வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மகாநாயக்க தேரர்களிடம் ஆசி பெற்றார் ஜனாதிபதி. அரச சேவையை முறையான அரச பொறிமுறையாக மாற்றும் சவால் எம்முன்னுள்ளது, ஜனாதிபதி கருத்து. எட்கா ஒப்பந்தம் குறித்து இணக்கமில்லை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கருத்து. அரிசிக்கான வரி குறைக்கப்பட்டால் உள்ளூர் விவசாயிகளுக்கு கடும் பாதிப்பு, வெளியானது தகவல். ஜனவரியில் சீனா செல்கின்றார் ஜனாதிபதி. கிளீன் ஸ்ரீலங்கா வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. மியன்மாரிலிருந்து படகில் வந்த பன்னிரண்டு நபர்களுக்கு தடுப்பு காவல். இலங்கை பொருளாதாரத்தை முன்னேற்ற கைகோர்க்கும் பிரித்தானியா. அரசியல்வாதிகளை பலப்படுத்தவே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டன, எதிர்க்கட்சித் தலைவர் விசனம். தனது பெயரை பயன்படுத்தி மோசடி, முன்னாள் எம்பி திலீபன் பகிரங்கம். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். முதலில் மல்வத்து விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்ததுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் ஜனாதிபதியின் அண்மைய இந்திய விஜயம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அதனையடுத்து மல்வத்து மகாநாயக்க தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினர் செத்பிரத் பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர். அதனையடுத்து அஸ்கிரிய விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வன வரகாகொட ஸ்ரீ ஞானரட்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்க தேரர் ஆனமடுவே தம்மதசி தேரர், பிரதிப்பதிவாளர் நாரம்பனாவை ஆனந்த தேரர், முதியங்கன ரஜமகா விகாரையின் விகாராதிபதி முருத்தனிய தம்மரட்ன தேரர் உள்ளிட்டோர் இதன்போது வருகை தந்திருந்ததுடன் அவர்கள் செத்பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதியின் எதிர்கால பணிகளுக்கு ஆசி வழங்கினர். போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் பிரதியமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுர திசநாயக்கா உள்ளிட்டவர்களும் இதன்போது கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு விட்டதென்று வங்குரோத்தடைந்த அரசியல்வாதிகள் போலி பிரச்சாரம் முன்னெடுத்து வருகின்றனர். அவ்வாறு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை, எட்கா தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படவும் இல்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் எட்கா ஒப்பந்தம் தொடர்பில் பேச்சுக்களை தொடரவே இணக்கம் தெரிவிக்கப்பட்டது என்றும் மாறாக அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்டுள்ள சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் அமலில் உள்ளது. அதனை புதுப்பிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். எட்கா உடன்படிக்கை தொடர்பில் நீண்டகால பேச்சுக்கள் உள்ளன. இந்த பேச்சுக்களை முன்னோக்கி கொண்டு செல்லவே இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டது. எட்காவை கைச்சாத்திட்டு விட்டதாக சில அரசியல்வாதிகள் பிரச்சாரம் செய்கின்றனர். எமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்தவொரு உடன்படிக்கையிலும் நாம் கைச்சாத்திட மாட்டோம். இரு நாடுகளுக்கும் சாதகமான உடன்படிக்கைகளையே நாம் முன்மொழிகின்றோம். எட்கா உடன்படிக்கையில் சில தொழில்நுட்ப ரீதியான பிரச்சினைகள் உள்ளன. அவை தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடத்தப்படுகின்றது. எட்கா தொடர்பில் எந்தவொரு இறுதி இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. அடுத்த கட்ட பேச்சுக்கள் குறித்து இணக்கப்பாடுகள் எதுவும் எட்டப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். எமது நாட்டின் அரச சேவையை முறையான அரச பொறிமுறையாக மாற்றும் சவால் எம்முன் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எமது நாட்டில் தற்போதுள்ள அரச நிறுவனங்களை மீளாய்வு செய்ய நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய குழுவின் ஊடாக அரசியல் செல்வாக்கை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாரஹேன்பிட்டியிலுள்ள நிலமெதுர கட்டடத்தில் அமைந்துள்ள உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்புகளும் அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல அரச சேவையும் பொறுப்புக்கூற வேண்டும் என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். அரச சேவையில் இருக்கின்ற கதிரை தொடர்பான பிரச்சினை தனக்கு இல்லை என்றும் கதிரையில் அமர வைப்பதற்கு யார் இருக்கின்றார்கள் என்ற பிரச்சினையே தனக்கு இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்திய விஜயத்தின் போது ஆயிரத்தி ஐநூறு அதிகாரிகளை இந்தியாவிற்கு அனுப்பி பயிற்சி அளிக்க இணக்கம் எட்டப்பட்டதாகவும் அவர் கூறினார். அடுத்த வருடத்தில் உயர்தரத்தில் சித்தியடையும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு வெளிநாட்டில் கல்வி கற்பதற்கு அரசாங்கத்தின் புலமை பரிசில்களை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரசு சேவையை மட்டுப்படுத்துகின்ற எதிர்பார்ப்பு தனக்கு இல்லை என்றும், ஆனால் அரசு சேவையை நடத்திச் செல்வதற்கான செலவில் பிரச்சினைகள் இருப்பதால் அரசு சேவையை ஒரு நிலைப்பாட்டில் உறுதியுடன் இருந்து முறையான பொறிமுறைக்கு கொண்டுவர வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரிசிக்கான வரி குறைக்கப்பட்டால் உள்ளூர் விவசாயிகளுக்கு கடும் பாதிப்பு ஏற்படும் என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரி நீக்கப்பட்டால் ஒரு கிலோ அரிசியை நூற்று முப்பத்து ஐந்து ரூபாவிற்கு இறக்குமதி செய்ய முடியும்.
ஆனால் வரியை குறைத்தால் மீண்டும் நெருக்கடி ஏற்படும். வரியின் மூலமே உள்ளூர் விவசாயிகள் காக்கப்படுகின்றனர். நூற்று பத்து தொடக்கம் நூற்று பதினைந்து ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட்ட நெல்லில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அரிசியே தற்போது சந்தையில் கிடைக்கின்றது. எனவே அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரி குறைக்கப்பட்டால் விவசாயிகள் கடும் சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று அவர் கூறியுள்ளார். ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்யவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மகா சங்கத்தினரை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார். காலி தடல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து கராப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது மற்றொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளீன் sri lanka வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் செயலாளர் உட்பட பதினெட்டு பேர் கொண்ட ஜனாதிபதியின் செயலணியொன்றை அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பணிப்புரைக்கு அமைய ஜனாதிபதி செயலாளரினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. மியன்மாரிலிருந்து இலங்கை கடற்பரப்புக்குள் வந்த நூற்று பதினைந்து ரோஹிங்கியர்களை முல்லைத்தீவில் இருந்து திருகோணமலை அஸ்டப் இறங்குதுறைக்கு நேற்று கொண்டு செல்லப்பட்டு திருகோணமலை துறைமுக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். குறித்த படகில் பயணித்த நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வாக்குமூலத்தை பதிவு செய்ததன் பின்பு திருகோணமலை நீதிமன்ற பதில் நீதவான் அப்துல் சலாம் சாகிர் முல்லையில் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அகதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சஸ்னி குறித்த நபர்கள் சந்தேக நபர்களின்றி அகதிகளாக கருதப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். இவர்களை நுகேகொடையில் உள்ள அகதிகள் தங்குமிடமான மிரிகானாக்கு அனுப்புமாறு தமது விண்ணப்பத்தை பதில் நீதவானிடம் முன்வைத்தார். அதனை ஏற்றுக்கொண்ட பதில் நீதவான் குறித்த மிரிகானை பகுதிக்கு அகதிகளை அனுப்புமாறு போலீசாருக்கு கட்டளையிட்டார். எனினும் தற்போது அவர்களை அனுப்ப முடியாத நிலை உள்ளதால் இன்று குறித்த அகதி முகாமுக்கு அனுப்பலாம் என்றும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இவர்கள் நூற்று பதினைந்து நபர்களில் நூற்று மூன்று நபர்களை திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை நேற்றிரவு முன்னெடுத்தனர். குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் பிரகாரம் வழக்கினை பதிவு செய்து படகு ஓட்டுநர் உதவியாக இருந்தவர்கள் மற்றும் பயண ஏற்பாடுகளை செய்த குற்றச்சாட்டில் பன்னிரண்டு நபர்களை தடுப்பு காவல் வைக்குமாறு குறித்த பதில் நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டார். குறித்த நூற்று மூன்று நபர்களுக்கு தேவையான உணவு, சுகாதார வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளதுடன் உரிய பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய சந்தைக்கு இலங்கை பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் தெரிவித்துள்ளார். நிதி மற்றும் கொள்வனவு பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரிய பெருமவுடன் நேற்று நிதியமைச்சர் இடம்பெற்ற சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். அத்தோடு ஆட்சிக்கு வந்த குறுகிய காலத்திற்குள் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் விடயத்தில் அரசாங்கம் மேற்கொண்டுள்ள முன்னேற்றத்தை பாராட்டியாக வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை வர்த்தக வாய்ப்புகளை அடையாளம் காணும் நோக்கில் அடுத்த வருட ஆரம்பத்தில் வர்த்தகர்கள் குழு ஒன்று இலங்கைக்கு விஜயம் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக அல்லாமல் அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதற்காகவே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மது ஒழிப்பு பேரவையின் புதிய அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதற்காகவும் அரசியல்வாதிகளை பலப்படுத்தவும் கட்சிதாவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுமே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் இந்த கலாச்சாரத்திலிருந்து விலகி நல்லொழுக்கமுள்ள நாகரிகமான சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். நாட்டின் சமூக ஒழுங்கு குறித்து உண்மையான யதார்த்தமான புரிதலை அனைவரும் கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் அதேவேளை அதனால் சமூகத்தில் ஏற்படுகின்ற சமூக பாதிப்புகளை குறைப்பதற்கும் தடுப்பதற்கும் சமச்சீரான வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார். அம்பகமுவ பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள கிணிகத்தேன நகரில் அரிசி பதுக்கி வைத்திருந்ததாக வர்த்தக உரிமையாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றிருந்தது. கைது செய்யப்பட்ட வர்த்தகரிடம் பதுக்கி வைத்திருந்த பத்து கிலோகிராம் எடையுள்ள பத்து உரைகளில் பொதி செய்யப்பட்ட நூறு கிலோ அரிசியும் ஐந்து கிலோ எடை கொண்ட அரிசி பொதி முப்பது மீட்கப்பட்டது. கிணிகத்தேன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியுடன் போலீசார் மற்றும் நுவரெலியா மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டு சந்தேக நபரை கைது செய்து விசாரணை நடத்தினர். மத்திய மலைநாட்டில் கடந்த சில நாட்களாக அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்து வருவதாகவும் பாரிய அளவில் அரிசி பதுக்கி வைத்திருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து இந்த சுற்றி வளைப்பு இடம்பெற்றது. இதுபோன்று சுற்றி வளைப்பு சாமிமலை, மஸ்கெலிய நோட்டன் பிரிட்ஜ், பொகவந்தலாவ, டிகோயா, புளியாவத்தை, ஹட்டன், கொட்டகல, பத்தன, தலவாக்கலை மற்றும் ஏனைய நகரங்களில் மேற்கொள்ள இருப்பதாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான திலீபன் மற்றும் அவரது பிரத்யேக செயலாளர் ஆகியோரை வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து நேற்று வவுனியா நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் அவர்கள் இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். பதினைந்து லட்சம் ரூபாய் காசோலை நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான திலீபன் அவர்களது பிரத்யேக செயலாளரை நேற்று முன்தினம் மாவட்ட நிதி மோசடி குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் நேற்று காலை கைது செய்யப்பட்டார். குறித்த இருவரையும் வவுனியா நீதிமன்றில் போலீசார் முற்படுத்தியிருந்தனர். இதன்போது அவர்கள் மூன்று லட்சம் ரூபாய் பணத்தினை முறைப்பாட்டாளருக்கு செலுத்திய நிலையில் குறித்த இருவரையும் சரீரப்பிணையில் நீதிமன்றம் விடுவித்தது. இதேவேளை எனது பெயரை பயன்படுத்தி எனது அலுவலகத்தில் இருந்தவர் செய்த மோசடிக்காக நான் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்பட்டுள்ளது என்று வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான திலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நான் பண மோசடி செய்ததாகவும் அதால் கைது செய்யப்பட்டதாகவும். ஆனால் உண்மையான விடயம், நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற பொழுது எங்களோட அலுவலகத்துக்கு பலர் த பல தேவைகள் கருதி வாரது வழமை. அந்த தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு நாங்கள் சிபார்சுகளை இதுக்கு இன்ன விடயத்தை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு ஏதுவான நடவடிக்கையை எடுத்து கொடுங்க என்று அனுப்புறதும் வழமை. ஆனால் சில முகவர்களாக செயற்பட்ட சிலர் எனது பெயரை பயன்படுத்தி பணங்களை பெற்று அதில் ஒரு கட்டம்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை. அப்போ என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தவரிடம் பணத்தை பெற்றதால் அந்த அலுவலகத்துக்கு அந்த நேரம் பொறுப்பாக இருந்தபடியாக நான் இன்று நீதிமன்றத்துக்கு போய் நீதவான் முன்னிலையில் எங்களோட வழக்கறிஞர்கள் ஊடாக எனது நியாயத்தை முன்வைத்திருக்கிறேன். அப்போ என்னுடைய அலுவலகத்தில் நடந்த பிரச்சனை என்பதால் அந்த பிரச்சனையை நானே பொறுப்படுத்தியிருக்கிறேன். மற்றபடி அந்த பணம் எனது வங்கி இலக்கத்துக்கோ அல்லது நான் கை நீட்டியோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை. இது என்னில் பல காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால் இந்த இப்போ நிமிஷத்துக்கு நிமிஷம் பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால் நான் பாராளுமன்ற உறுப்பினராகவும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த நேரம் நான் இப்படி காணி மாஃபியா வேலை நான் செய்ய இல்லை. மாறாக காணிகளை மக்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன் அரசு அதிகாரிகளோட துணையோடு.
யாழ்ப்பாணம் மண்கும்பான் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் மண்கும்பான் கரப்பாட்சி அம்மன் கோவிலடி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். ஊர்காவத்துறை பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கார் மீது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற சாரதி உயிரிழந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளின் பின்னால் இருந்து பயணித்த இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். காரின் பின்பக்கம் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் காரின் சாரதிக்கு காயங்கள் எவையும் ஏற்படவில்லை. குறித்த விபத்து தொடர்பான விசாரணைகளை ஊர்காவத்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.